வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியை வந்து சுத்தமாக போக மாட்டேது, பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அஞ்சலி இருக்காங்களே, மகேஷ் கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸ்ரீகாந்துக்கும் எங்கள் அக்காவுக்கும் கல்யாணம் ஆக வேண்டியது, கடைசியில் இது மாதிரிலாம் பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு. எங்கள் அக்காவோட கஷ்டத்தை நீங்கள் கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என் மனசுக்கு வந்து கேட்கல, அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி எங்கள் குடும்பத்துக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்க. எனக்காக இந்த உதவி செஞ்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்ன வேணும் கேளுங்க, அப்போ தானே எனக்கு தெரியும். தியா வந்து எங்கள் வீட்டில் இருந்தால் சந்தோஷமாக இருக்கும், எங்கள் அக்கா கல்யாணத்துலேயும் வந்து ஈடுபாடாக வந்து இருப்பா, அவ்வளோ ஹாப்பியாக இருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இருப்பினும் உங்களால் எப்படி இதெல்லாம் வந்து செயல்படுத்த முடியுங்கிற மாதிரி சொன்னோன்னே, தியா வீட்டில் வந்து தங்க வச்சா துளசி மேடம் நல்லா இருப்பாங்க. துளசி மேடம் நல்லா இருப்பாங்கன்னா நம்ம அஞ்சலி வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போனா அவங்க குடும்பத்தில் ஒரு கஷ்டம்னா அதுக்கு எனக்கு வந்த மாதிரி தானே, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜெகனுக்கு வந்து தெரிஞ்சிருது தியா வீட்டில் இல்லைங்கிற விஷயத்த. அவங்க இங்கேயும் எங்கேயும் வந்து தேடிட்டு இருக்காங்க. தியா இப்போ வெற்றி கிட்ட இருக்காங்க. வெற்றி வந்து தியாவை வந்து கொண்டு போய் ஒப்படைக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல வந்து ஜெகன் வந்து அவங்கள உண்டுலன்னு ஆக்குறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து துளசி தான், அவங்கள சும்மா விடக்கூடாது. போன வாட்டியே வந்து அவங்கள விட்டுட்டாங்க, இந்த வாட்டி அவங்கள விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மகேஷ் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல ஃபோன் அடித்தோன்னே, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தியா வந்து துளசி வீட்டில் இருக்கணும், அதை சொல்ல நீ யார் அப்படின்னு சொன்னோன்னே, நாங்கள் யாருன்னு சொல்லணுமா இல்லை எங்கள் பின்னணியில் யார் இருக்காங்கன்னு சொல்லணுமா? மகேஷ் மகேஷ் குரூப் ஆஃப் கம்பெனிலேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வீட்டோட மாப்பிள்ளை அஞ்சலி இருக்காங்களே, அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க மகேஷ். அப்போனா அந்த குடும்பம் யாரோடது? நீ ஆல்ரெடி வந்து அதிகாரியை வச்சு தொல்லை மேலே தொல்லை கொடுத்துருக்கேன்னு எல்லா விஷயமும் தெரிஞ்சு தான் நான் இங்கே வந்திருக்கேன். தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அப்படி பிரச்சனை பண்ண நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஆல்ரெடி ஸ்ரீகாந்த் வேற இல்லை, நீ பண்ணுற தில்லுமுள்ளெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சியா? நான் எந்த இடத்துக்கு வந்தாலும் எப்படி டீல் பண்ணுவேன்னு தெரியுமான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜெகன் பண்ண தில்லுமுள்ளு எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீகாந்த் எப்படி வந்து போனாப்புல சொல்லட்டுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மோனிகாட்ட இந்த விஷயத்த சொன்னால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. சார் சார் நான் ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன் சார், பிரச்சனை பண்ணாதீங்க சார், மோனிகாட்ட எந்த விஷயத்தையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த பயம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணி எது பண்ணியும் தெரியாது, துளசியை கிட்ட வந்து தியாவை வந்து ஒப்படைக்கிறது உங்களோட பொறுப்புன்னோட அந்த இடத்துல துளசியை வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அந்த இடத்துல உடனே வந்து ஜெகன் வந்து வேக வேகமாக வந்து வராங்க. உடனே தியாவை பார்த்தோன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம துளசி பார்த்தோன்னே, அம்மா எப்படி இருந்தாலும் அவங்க வந்துடுவாங்கம்மா ஜெகனை, அப்படி ஜெகன் வந்துட்டா நான் எப்படிம்மா வந்து இவங்களை அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியும், ஏன்னா கண்டிப்பாக வந்து என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து ஜெகன் வந்துடுறாங்க. அந்த இடத்துல மோனிகா வந்துடுறாங்க. வந்தோடனே நீங்கள் நல்லபடியாக வந்து தியா வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னங்க நீங்களா பேசுகிறீங்க? உங்கள் வீட்டில் விசேஷம்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த வீட்டில் விசேஷமாக இருந்தால் எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். உங்கள் அக்கா சந்தோஷமாக இருக்கணும்னா தியா இருக்கணும். இந்த விசேஷம் முடிகிற வரைக்கும் தியா வந்து உங்கள் வீட்லேயே வந்து இருக்கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அஞ்சலிக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து மகேஷ் கிட்ட இதே மாதிரி தான் வந்து சொன்னாங்க. அதை அப்படியே வந்து பிசுறு தட்டாமல் வந்து நம்ம ஜெகன் வந்து சொன்னதுனால இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களாம் இப்படியெல்லாம் பேச மாட்டீங்களே தம்பின்னு சொல்லி லட்சுமி அம்மா கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மகேஷ் சார் வந்து ரொம்ப வேண்டியப்பட்டவங்களாம் உங்களுக்கு ஆயிட்டாங்க. உங்கள் குடும்பமும் எங்கள் குடும்பமும் வேறு வேறு இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் தியா வந்து பார்க்கலாம். நீங்கள் பார்க்கணுன்னு சொன்னால் போதும், நானே வந்து உங்ககிட்ட வந்து ஒப்படைச்சிருவேன் தியாவை. இப்போதைக்கு நீங்கள் தானே வந்து தியாவோட அம்மா, அப்படி தானே வந்து ஸ்ரீகாந்தும் அவங்க அம்மா ரங்க அம்மாவும் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மாப்பிள்ளையா துளசி. இனிமேட்டு நமக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. உன்னையே இந்த அளவு பார்த்துக்கிறாருன்னா அஞ்சலியை எப்படியெல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே உள்ளுக்குள்ளே வந்து ரூம்குள்ளே வந்து போயிட்டு, அக்கா நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கியாக்கா அப்படின்னு சொல்லி அஞ்சலி வந்து கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு அளவில்லா ஆனந்தமாக இருக்குது. நான் வந்து மகேஷ் கிட்ட பேசணும்னு சொன்னோன்னே அப்படியே ஃபோன் அடிக்கிறாங்க. எங்கள் அக்கா இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. முன்னாடி இருந்த உங்கள் வாய்ஸுக்கும் இப்போ இருக்கிற உங்கள் வாய்ஸுக்கும் நிறையாவே வித்தியாசம் இருக்குது. எனக்கு இப்படி நீங்கள் இருக்கணும்னு தான் ஆசைங்கிற மாதிரி மகேஷ் சந்தோஷமாக பேசுகிறாங்க. லவுட் ஸ்பீக்கரில் போட்டிருக்காங்க. தம்பி, எங்கள் மனசில் இருந்த கஷ்டத்தெல்லாம் வந்து போக்கிட்டீங்க. துளசி வந்து சோகமாக இருந்தால் எங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. நம்ம குடும்பம் அங்கிள், அப்படி இருக்கும்போது நம்ம தானே எல்லோரும் சந்தோஷமாக வந்து இருக்கணும். அதனால தான் துளசிக்கு ஒரு கஷ்டம்னா வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து கஷ்டப்படுவீங்க, அதுவும் விசேஷத்தை வச்சுட்டு. அதனால தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேன். நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. கல்யாணம் முடிகிற வரைக்கும் ஜெகன் வந்து ஃபோனே அடிக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு, நம்ம நல்லபடியாக பார்த்துப்போன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய வேலை இருக்குது அங்கிள், வச்சிட்றேன்னு சொன்னோன்னே, இருங்க இருங்க அஞ்சலி உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி பேசுகிறாங்க. நான் என்னமோ ஏதோ நினச்சேங்க, நீங்கள் என் மனசை மட்டும் புரிஞ்சிக்கல, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லோரும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க, நம்ம குடும்பம் அஞ்சலி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக வந்து பேசுகிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசாக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.